எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எத்தனைதான் தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை குறித்து சாட்சி சொல்லிக் கொண்டாலும், நாம் எத்தனைதான் ஜெபிக்கிறவர்களாக வேதம் வாசித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் காணப்பட்டாலும், நமது வாழ்க்கையில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் வருவது உண்டு. அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பாதையிலும் நம்மை நடத்துகிறது கர்த்தர். ஆகவே அப்படிப்பட்ட பாதையில் நடத்தப்படும் பொழுது நாம் கொஞ்சம் பொறுமையாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். பாருங்க, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கவனிங்க, இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகளே ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர் எழும்பி ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிறத பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல யூடியூப்ல பாருங்க, சில தம்பிமார்கள் உட்கார்ந்து சில ஊழியக்காரர்களை பரியாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரை பார்த்தியாப்பா, இவரை பார்த்தியாப்பா, அதை பார்த்தியாப்பான்னு என்னமோ இவர்கள் முற்றும் துறந்த முனிவர்களைப் போல, இவர்கள் பூரண பரிசுத்தவான்களைப் போல, இவர்களுக்குத்தான் தேவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினார் என்பதைப் போல, இவர்களுக்குத்தான் சகல சத்தியமும் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது என்பது போல, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களுக்கு விரோதமாய் கொஞ்சம் கூட பயம் இல்லாம துணிகரமா தைரியமா உட்கார்ந்து பரியாசம் பண்ணிக்கிட்டு குற்றப்படுத்தி கொண்டு அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இப்படி நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் அழிவீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்லல, தேவனுடைய வசனம் சொல்லுது. தேவனுடைய பிள்ளைகள் என்று எண்ணப்படுகிறவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்தணும், ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னிக்கணும், ஒருவருக்காக ஒருவர் பாரத்தோடு ஜெபிக்கணும். அதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற சத்தியம். அதை விட்டுட்டு ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் நீங்கள் சாவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அழிவீர்கள்னா என்ன அர்த்தம்? நீ அழிஞ்சு போக போறேன்னு அர்த்தம். அப்ப தேவனே எச்சரித்து சொல்லும் பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படாமல் நாம் துணிகரமாய் பாவம் செய்வோம் என்று சொன்னால் அது எத்தனை ஆபத்தை கொண்டு வரும் யோசித்து பாருங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? நீங்க பூரண பரிசுத்தவான்களா இருக்கீங்களா? உங்களிடத்துல உண்மையுள்ள வாழ்க்கை காணப்படுதா? நீங்க ஒருவர் விழுந்துட்டார்னா அவரை கை தூக்கி விடுகிற வேலை செய்கிறீர்களா?
கிறிஸ்தவம் என்பது அதுதான். ஒருவர் விழுந்தா இன்னொருவர் தூக்கி விடணும், அதுதான் கிறிஸ்தவம். ஒருத்தர் விழுந்தா இன்னொருத்தர் பரியாசம் பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கு பேரு கிறிஸ்தவம் இல்லை. ஆனா அந்த நாட்கள்ல பாருங்க, கொஞ்சம் கூட தெய்வ பயம் இல்லாம தேவனுடைய பிள்ளைகள் என்று எண்ணப்படுகிறவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசுகிறதையும் குற்றப்படுத்துகிறதையும் ஆகடியம் பண்ணுகிறதையும் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக தயவு செய்து நீங்க யாரையும் குற்றப்படுத்தாதீங்க, யாரையும் கடினப்படுத்தாதீங்க, யாருக்கு விரோதமா எழும்பாதீங்க, ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்காதீங்க. அப்படி செய்தால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அழிந்து போவீர்கள். ஆகவே நீங்கள் அழியாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது நாம் விசுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தரிசித்து நடக்கலை. ஆகவே எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து எப்பொழுதும் நம்மை தேவ சமூகத்தில் தாழ்த்தி உண்மையுள்ளவர்களாய் இருக்க பழகுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை பொழுதுல உங்க சமூகத்துல வந்திருக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த அருமையான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு முன்பு நடந்து கொண்டு உத்தமமாயிருக்க கிருபை தாரும். உம்முடைய வார்த்தையின்படி எங்களை காத்து கொண்டு எங்கள் ஜீவன் அழிந்து போகாதபடிக்கு எங்களை காத்து கொள்ள கிருபை தாரும். உங்க பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவேளை ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிற வேலையை யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மனம் திரும்பி குணப்படவும் கர்த்தர் கிருபை செய்யும். உங்க நாமத்துல நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் இனி இந்த பாவத்துக்கு இடம் கொடுக்காதபடி, இந்த பாவத்துல விழுந்து போகாதபடி நீர் அவர்களை காத்து கொள்ளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.